Time start now.
Okay, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் விஜய் தேவர் கௌரிப்பட்டி காவலி அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றன.
ஹலோ அண்ணே, அண்ணா பைக்குக்காரங்க அந்த பனைக்கிட்ட வச்சிருக்கோம். பைக்காரங்க வாங்க, இல்லைன்னா நாங்கள் தள்ளி விட்டுருவோம். இங்கே ஆம்புலன்ஸ் போக முடியல, ஆம்புலன்ஸ் போகல, மாட்டு வண்டி வர முடியல. யாரா இருந்தாலும் வாங்க, பனைக்கு பின்னால் வாங்க.
கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி கௌரி காமன் நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க உங்கள் வீரர்களுக்கு பெரிய அப்ப எந்திரிச்சிருங்க.
அண்ணே காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. மாட்டில் இருக்க அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க கூடாது. அஞ்சு வேணா காலில் முட்டிக்கலாம், இண்டிவிஜுவல் யாரும் காலில் உட்காந்துடக்கூடாது.
அப்போ டீம் கிட்ட சொல்லுவாங்க, அந்த ரூல்ஸ் மாறினா மாடு வெட்டி அறிவிப்பா. அப்போ உட்காரக்கூடாது. கைத்தட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. திருப்பி வெளியே போயிட்டு திருப்பி வந்தீங்கன்னா உள்ள இருக்க மாட்டாங்க.
பச்சு இறங்கிட்டா காயம்பட்டாக்கி ஆடு இறங்க முடியாது. கை தட்டுங்க.
சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது அதிரா காலை
அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சந்தோஷ் நண்பர்கள் அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
டி கோவில்பட்டி வாடி வாசல் எல்லாம் இருந்திருங்க. உங்களுக்கு இறுதி அழைப்பு.
அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் மாவாடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி
அவரது வேட்டை காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் அப்ப ஆயத்தப்படுத்திக்கொள்ளுங்க. கை தட்டுங்க, சீட்டி எறிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
சாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் DMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா. வருது
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வெகு தீராது என்பதற்கு இணையாக எங்க ஊரு அந்த ஐயனார் அருளால் ஆடுவார் திருத்தேரு.
அண்ணா நம்பர் 03 வாங்க, வாங்க ஒரு நிமிஷம் வாங்க, ஸ்டாப் பண்ணிக்க. சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து.
இப்ப கபடி கபடியா இல்ல, இப்ப ஸ்டாப் பண்ணல, அது டீம் அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் பண்ணல, ஆடிட்டே இருக்கட்டும். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
அப்போ
அண்ணே தயவு செய்து 03 கீழே உட்கார்ந்துருங்க,
03 உட்காந்துருக்க.
தயவு செய்து உட்கார்ந்துருங்க. மீறி உள்ள விளையாண்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
அப்போ இதுல ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அடுத்தடுத்து மாடு இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்ல.
விழா கூட சொல்றாங்க, அந்த அடிப்படையை கேட்டு விளையாடுங்க.
எதா இருந்தாலும் நீங்க வரவே வாங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
கொள்ளவிழி ஊட்டம்மா, அது வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட்டு காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அழகிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
BMK
கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்போ இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிபிஎம் திருப்பதி தேவர் ஐயா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் இங்க வந்திருக்க. மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. அப்ப மெடிக்கல் செக்கப்ல தரமா செக் பண்ணி அனுப்பிடுங்க. அப்பவே போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சிருங்க. கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ தூக்கி விட்டு தண்ணி கொடுங்க. பாவம், நமக்காண்டி வெயில் இருந்து லைவ் போட்டுட்டு இருக்காங்க. கொடுங்க கொடுங்க, கொடுங்க.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த பிள்ளையரேந்தல் மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராம நான் தடுத்து.
அண்ணே என்ன இது பண்றீங்க?
அப்ப சொல்லிக்கிறேன், பார்த்துட்டோம்.
அண்ணே நாங்க சொல்லிக்கிறோம்,
அப்ப நான் சொல்லிக்கிறேன், பார்த்துட்டேன், பார்த்துட்டேன், சொல்லிக்கிட்டே இருக்கான்.
சொல்லிக்கிறோமே, சொல்லிக்கிட்டானே
அப்ப வீரர்கள் நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப உங்களுக்கு விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா?
எதுவும் பண்ணாமல சொல்றான். அண்ணே நீங்க ரெண்டும் பேசக்கூடாது.
அண்ணே மாட்டுக்கார பேசக்கூடாது. அண்ணே நாங்க பார்த்துக்கிறேன் அண்ணே, கௌரிப்பட்டி பார்த்துக்கிட்டே அண்ணே உங்க வேலையை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். மாடு அண்ணே மாட்டுக்காரர் ஆட விருப்பம் இருக்கா? கமிட்டி உட்காருங்க, கமிட்டி உட்காருங்க, கமிட்டி அண்ணே மாடு விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா?
தயவு செய்து உட்கார்ந்துருங்க, தயவு செய்து உட்காருங்க.
அண்ணே லாஸ்ட் வாங்கி, லாஸ்ட் வாங்கி நீ மாடு வெட்டி வச்சுருவேன். எனக்கு பேச்சே கிடையாது. நான் எந்த விளையாடும் கிடையாது. நான் வந்து கமிட்டிக்காரன். ஏன்னா நான் பொதுவா இருப்பேன். நான் நீ மாடு வெட்டி வச்சிருவேன். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. அப்போ கடைசி வாங்கிங்க.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேலியா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெறுகின்றன. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாம் விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பா. அப்போ கமிட்டி அங்க மேல ரெண்டு பீக்க முடியாது, தண்ணி இல்லாம தவிக்கிறாப்ப. ஒரு ஆளுக்கு தண்ணி கொடுக்குறாங்க போங்க. பாவம் அண்ணன் தெம்பா ஜூஸ் கொடுங்க. அண்ணே ஜூஸ் கொடுப்போம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசனை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ்
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வமே ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாடுபிடி வீரர்களுக்கு மாட்டின் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். பூஜை அதை மீறினா மாடு வெற்றி அறிவிக்கப்படும். வீரருக்கு அன்பான வேண்டுகோள். கைதட்டுங்க சீட்டியடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறந்த காலை
ஒரு காலையா கட்டுட வேலியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயானந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா
பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காலையா
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அத்தா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
பஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கிட்டு இந்த பிள்ளையார் என்ற களத்திலே காலையின் துள்ளு துள்ளுக்குது. சின்ன சின்னுக்கின்ற ஒற்றை காலையா
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
அச்சமிக்க காலையா
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுட வேலியா ஐயன் வெள்ளத்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஐயானந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
சுமார் 5 கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசை சிறப்பு பெறுவதற்கு அப்போ கீழே உட்காரக்கூடாது, மாடு வெற்றி அறிவிச்சுங்க.
இண்டிவிஜுவலா எவ்வளவு நேரம் முட்டிக்கீங்க, இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டாலும் முட்டிங்க, தயவு செய்து முன்னாடி மட்டும் விழுகாதீங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையோ, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
காலையில் சிறந்த காலை. கை தட்டுங்க, வீரர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
கீழே உட்கார்ந்தா மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. உங்களை சார்பாக நாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது சொல்லிட்டோம்.
ஆனா இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டி முட்டிக்கிங்க.
அண்ணா, நீ மாடு வெற்றி அறிவிச்சுல, நீ வாங்கிய கிடையாது.
இண்டிவிஜுவலா எவ்வளவு பைத்தரணும்
கை தட்டுங்க, சீட்டியடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3.
கைத்தட்டுங்க சீட்டியடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் சார்பாக 1 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா
அப்போ முன்னாடி போகக்கூடாது, கை தட்டுங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புகளா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட வேலியா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். அனைத்து நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்ல வி எம்முக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அல்லலுக்கு பெருமை சேர்த்திடவா, கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த
நிறுத்துங்க. கை தட்டுங்க, சீனியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் அந்த மாடு இருக்கிற மாடு எந்திரிச்சு நிக்கட்டும், தயவு செய்து மாடு.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை அப்போ கமிட்டி ஒரு ஆள் போதும். கை தட்டுங்க சீனியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தோமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை
அப்ப கமிட்டி ஒரு ஆளு என்ன பண்றீங்க? மொத்த மொத்தமா போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனா கமிட்டி ரொம்ப விஷயம்.
அண்ணே, இந்த மாட்டுக்காரன் இந்த விதை சட்டை இங்க வாணே, ஒரு நிமிஷம் வாணே, இங்க வாணே.